முசிறி சார்பு நீதிமன்றத்தில் வட்ட சட்டப்பணிகள் குழு சார்பாக தேசிய மக்கள் நீதிமன்றம் சார்பு நீதிபதி ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி அழகுபத்மா பங்கேற்பு. திருச்சி மாவட்டம் முசிறி சார்பு நீதிமன்றத்தில் வட்ட சட்ட பணிகள் குழு நடத்தும் தேசிய மக்கள் நீதிமன்றம் சார்பு நீதிபதி ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி அழகு பத்மா முன்னிலை வகித்தார். சார்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளான மோட்டார் வாகன விபத்துக்கள் வழக்கு முப்பத்தி ஐந்து, அசல் வழக்கு, மேல்முறையீட்டு வழக்குகள் ஐந்து என நாற்பது வழக்குகள் எடுத்து நேரடியாக மனுதாரர்கள் மற்றும் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நேரடி தீர்வாக இரண்டு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய் வட்ட சட்ட பணிகள் குழுவின் மூலமாக சார்பு நீதிமன்றத்தில் தீர்வு காணப்பட்டது. இதற்கான ஆணைகளை சார்பு நீதிபதி ஜெயக்குமார் மனுதாரர்களிடம் வழங்கினார். தொடர்ந்து தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் நடைபெற்ற மோட்டார் வாகன விபத்துகளில் விரைவாக திருச்சி நேஷனல் இன்சூரன்ஸ் கம்பெனி வழக்குகளை விரைவாக முடித்துக் கொடுத்ததற்காக சார்பு நீதிபதி ஜெயக்குமார் நேஷனல் இன்சூரன்ஸ் மேலாளர் மீரா, உதவி மேலாளர் கார்த்திகேயன் ஆகியோர்களிடம் சிறப்பு விருது மற்றும் சான்று வழங்கினார். அருகில் மாவட்ட உரிமையியல் நீதிபதி அழகு பத்மா, மனுதாரர் வழக்கறிஞர் நிக்கில் கார்த்திகேயன், இன்சூரன்ஸ் நிறுவன வழக்கறிஞர் மணிவேல் மற்றும் வழக்கறிஞர்கள், மனுதாரர்கள், நீதிமன்ற அலுவலர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
இடது.
இடது.